பேடிஎம் வழங்கும் இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் வரும் ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் ஏஎம் ஜெயின் கல்லூரியில் நடைபெறவுள்ளது. முன்பதிவுக்கு வீடியோடைய
ஒன்றாகத்தான் இருக்கும்.
ம் ஓகே சார். ஸோ தொடர்ந்து காலர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க சார், அவங்கள நம்ம பேசிடலாம் சார். வணக்கம்.
Hello ma'am.
வணக்கம்.
ஆ சொல்லுங்க மேம். இப்போ லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்களா?
ஆ வணக்கம்மா, Subash Balakrishnan சார் இணைஞ்சிருக்கிறாங்க. சனிப்பெயர்ச்சி சம்பந்தமா உங்களுக்கு என்ன கேள்விகள் இருக்கு கேட்கலாமா?
ஆ மேம், சனி பெயர்ச்சி இப்போ ஆரம்பிச்சிருக்கு, அது கும்பராசிக்கு எப்படி இருக்கும்?
ம் ம்
அது டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கேட்கணும். ஜாபு, லைஃப் எல்லாம் பத்தி கேட்கணும்.
ம் சரிங்கம்மா, உங்களுடைய லைஃப் ஜாப் எப்படி இருக்க போகுது இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு அப்படின்றத சார் சொல்லுவாங்கம்மா. சார்.
அதாவது கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி பலன்கள் எடுத்தீங்கன்னா ஜென்ம சனி ஜென்மத்தை விட்டு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு போறாரு.
ஆ ஓகே. ஆ ஹலோ.
அதாவது பாதசனியாக போகிறார்.
ஓகே
அதாவது முதல்ல என்ன இருக்கும்னு சொன்னா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படிலாம் சொல்ல விரும்பல. ஒரு relief இருக்கும்.
okay
ஏதோ ஒரு ஒரு பெரிய ஒரு கெடுதலான விஷயங்கள்லாம் முடிவுக்கு வரும்.
ம்
அதாவது கடன் சுமையாக இருக்கலாம், வேலை ஒரு தடைப்பட்டு போயிருக்கலாம், குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவுகளாக இருக்கலாம், எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரும். நன்மைகள் நடக்குமா, ப்ராக்ரஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டா அதுக்கு நம்ம பொறுமையாத்தான் இருக்கணும்.
ம்
ம்
இன்னும் இரண்டரை ஆண்டுகள் இருக்கு. ஆக இப்போ இதுவரைக்கும் நடந்த அளவிற்கான பிரச்சனைகள் இனிமே இருக்காது அப்படிங்கிற உத்தரவாதத்தை நம்மால தெளிவா கொடுக்க முடியும்.
ம்
ம் இப்போ நீங்க எங்க இருந்து கால் பண்றீங்க மேம்?
ஓகே ஓகே சார். வேலை விஷயம் சார்.
உங்க பேரு மேம்? ஏன்னா வந்து சார் கிட்ட கேள்வி கேட்ட உடனே உங்களுடைய பேரை நாங்க கேட்க மறந்துட்டோம். உங்களுடைய பேர் டீட்டெயில் சொல்லுங்க மேம்.
என் பேர் சோனியா.
ம் எங்க இருந்து பேசுறீங்க மேம்?
இங்க வேளச்சேரியில தான் இருக்கேன், சென்னையில தான் இருக்கேன்.
ஓகே மேம், இப்போ சார் சொன்ன பதில் உங்களுக்கு தெளிவானதா இருந்ததா மேம்? வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா?
ஆ இப்போ ஜாப் தேடிட்டு இருக்கேன், எதுவுமே செட் ஆகவே இல்லை.
ம் ம்
அது என்ன பண்றது? இது சனி பெயர்ச்சினால இப்படி இருக்கா என்னன்ட்டு தெரிஞ்சுக்கலாமா?
ம் சரி.
கண்டிப்பா சனியுடைய தாக்கம் இருக்கும்மா. கும்பராசி ஜென்மராசியில சனி இருக்கும் போது வேலை கிடைக்கல அப்படின்னா அப்புறம் நம்ம ஏற்கனவே பல பத்திரிகைகள்ல விளம்பரத்துல நம்ம இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கோம், சனி பகவான் வந்து ஒரு தகப்பன் மாதிரி.
ஆ ஆ
நம்மள தகப்பன் வந்து வீட்டுல அடிச்சுதான் வளர்ப்பார், அம்மா வந்து கொஞ்சி தான் வளர்ப்பாங்க.
ஓகே.
அம்மா கொஞ்சினாலும் அது லாங் டேர்ம்ல நமக்கு அது ஆபத்து.
ஆ
அப்பா அதட்டினாலும் அப்பாவுடைய மறைவுக்கு பிறகுதான் அவர் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் நமக்கு தெரியும். சனியும் தகப்பன் மாதிரி தான் நம்மளை கொடுக்கக்கூடிய அடியல்ல அனுபவம். சனி பகவான் கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கும் அடுத்த நிலைக்கு நம்மளை தயார் பண்றதுக்கும் யார் யார் நல்லவர்கள் யார் யார் தீயவர்கள், நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் சாயம் வெளுக்கும். நம்ம கூட இருக்கிற நண்பர்கள் யாரு, நம்ம வீட்டுல இருக்கிறவங்க யார் நமக்கு உண்மையா சப்போர்ட் பண்ணுவாங்க, சொந்தக்காரர்கள் யாரு, எல்லாம் தெளிவுபடுத்தக்கூடியது வந்து சனி பகவான். ஆக இந்த சிரமத்தை வந்து கொஞ்சம் சகிச்சுக்கத்தான் வேணும்.
ஆ
இதை சகிச்சுக்கிட்டு ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிகள்ல தான் இப்ப நீங்க இருக்கீங்க. இந்த பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு வேலை வந்து நிச்சயமா கிடைக்கும்.
எவ்வளவு நாள் சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு. போகாத கம்பெனி இல்ல, தேடாத வேலை இல்ல, அந்த மாதிரி இருக்கு.
கண்டிப்பா வந்து இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இல்ல இந்த மே பதிமூன்றாம் தேதிக்குள்ள அருமையான ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்குமா.
ஓ
நம்பிக்கையோட செயல்படுங்கள். நாளை நமதே.
சரி சரி சார், thank you sir.
நன்றி நன்றி. திருவருளை அழைத்தமைக்கு நன்றி சார். இப்ப வந்து காலர் படிச்ச காலர் பார்த்தோம் சார். அடுத்ததாக வந்துட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லேயே கேட்டிருக்காங்க, அதையும் கொஞ்சம் எங்களுக்கு வாசிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து முதலாவதா வந்து சனி பெயர்ச்சியில வந்து என்னோட ராசி மீனமாக இருக்கு, இந்த மீன ராசியில இருக்கிற எனக்கு வந்து திருமணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்த சனினால எனக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா, திருமணத்தை வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
இதுல மீனராசி நேயர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்லணும்.
ம்
ஐயோ எனக்கு சனி பயிற்சி, என் ராசிக்கு வந்துட்டார் சனி, இனிமே வாழ்க்கையே போச்சு அப்படி இப்படிங்கிற பயம் வந்து தேவையே இல்லை.
ம்
ஏன் தேவையில்லை அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் வந்து ராசிநாதன் வந்து கேந்திரம் அடைகிறார், நாலாம் இடத்துக்கு போறார், ராசியுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார், மீனராசியுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார், மீனராசியுடைய பதினோராம் வீட்டையும் பார்க்கிறார். அப்ப எட்டு இந்த இந்த வீடுகள்லாம் எட்டு பத்து பன்னெண்டாம் வீடுகளை பார்க்கக்கூடிய இந்த குரு பகவான் மிகப்பெரிய நன்மைகளை தான் கொடுப்பார். ஏற்கனவே திருமணம் நடக்க போறது, சனி பயிற்சியினால திருமணம் தடைபடுமா? தடைபடாது.
ம்
ஜாதக பொருத்தம் வந்து கவனமா பார்க்கணும். சனி பயிற்சியுடைய தாக்கம் என்னன்னா, சனி வந்து எடுத்த உடனே அடிக்க மாட்டார், உள்ள ரூம்ல போட்டு கதவை சாத்தி தான் அடிப்பார். அதனால கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி இந்த வரன் வந்து கரெக்டான வரனா, இந்த வந்து நபர் வந்து கரெக்டானவரா, இதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு கல்யாணம் பண்றது நல்லது.
ம் ஓகே சார். ஸோ அடுத்ததான் வந்து என்னுடைய மனைவியும் நானும் வந்து ஒரே ராசியில இருக்கோம், மகர ராசியில இருக்கோம், எங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க சார்.
மகரம், அதாவது இந்த சனி பயிற்சியில மூன்று ராசிகளுக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு விஷயங்கள் சொல்லலாம். அதாவது ராஜாதி ராஜ யோகங்கள் சொல்லுவோம். அதுல மகரம் வந்து டாப்ல இருக்கு.
ம்
அதாவது ரிஷபம் துலாம் மகரத்துல மகரம் வந்து டபுள் பொனான்சா ஆஃபர் மகரத்துக்கு. முதல்ல சனி பயிற்சி, சனி ஏழரை சனி முடியுது. அந்த சனி ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உப ஜெய ஸ்தானத்திற்கு போய் உட்கார்றார். முயற்சியை குறிக்கக்கூடிய இடத்துல ராசிநாதன் உட்கார்ந்து எந்த முயற்சி எடுத்தாலும் நான் தூக்கி விடுறேன் பாவனை அப்படிங்கிறதுல இருக்காரு. அதே மாதிரி மூன்றாம் அதிபதி ஆறுல மறைகிறார். உபஜயஸ்தானாதிபதி திருப்பி ஆறுல மறையும் போது அது ஒரு யோகம். இப்படி எல்லா விஷயத்திலையும் நல்லா இருக்கு மகரத்துக்கு. கவலை எதுக்குன்னு தெரியல எனக்கு. அதாவது அடிச்ச அடியுடைய ஆழமும் காயமும் இன்னும் மறையலை அப்படிங்கிறத நான் ஒத்துக்கொள்ள முடியும். ஆனா எதிர்காலத்துல அப்படி இல்லை, நல்லதே நடக்கும்.
கண்டிப்பா சார். அடுத்த நேயர் அடுத்த நேயர் அழைப்புல இணைஞ்சிருக்கிறாங்க, அவங்க கிட்ட பேசலாம் சார். வணக்கம். வணக்கம்மா.
ஹலோ.
வணக்கம் சார், ThiruvarulTV அழைத்தமைக்கு நன்றி சார்.
ஹலோ, வணக்கம் மேடம்.
ஆ வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் ராஜா மேடம்.
சொல்லுங்க சார், என்ன சந்தேகம் சார் கிட்ட கேட்கணும் சார் உங்களுக்கு?
எனக்கு துலாம் நட்சத்திரம், அஹ், துலாம் ராசி மேடம்.
ஆ
எனக்கு இந்த சனி பெயர்ச்சினால எதுவும் நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கு?
சரிங்க சார்.
ஆனா இப்பதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், அதாவது இந்த சனி பெயர்ச்சியில பன்னிரெண்டு ராசியில யாரு வந்து பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் இருக்குமோ இல்லையோ தெரியாது, துலாம் ராசிக்கு தான் முதலிடம்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ஆமா.
துலாம் ராசிக்கு வந்து பிக்சர் பர்ஃபெக்டான ஒரு டைம், அதாவது டேக் ஆஃப் அப்படிங்கிற டைம் வாழ்க்கையில வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு பிறகு துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல காலம் அப்படின்னு ஒண்ணு நடக்குது அப்படின்னா அது இப்போ இருந்தா. அதாவது இதுல எந்த ஒரு முகஸ்துதியோ ஏற்றுதலோ கிடையாது, கொஞ்சம் கூட எக்ஸாஜரேஷன் இல்லாம சொல்றோம், இதுதான் உண்மை.
ம் ம்
தனிப்பட்ட சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். ஏன்னா சுய ஜாதகத்துல கொஞ்சம் மோசமான நிலைமைகள் இருந்தால் பலன்கள் மாறும். குறிப்பிட்ட வரைக்கும் துலாம் ராசி அன்பர்கள்ல ஒரு அறுபத்தஞ்சு முதல் எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் வரைக்கும் சூப்பர் டைம் அப்படின்னு சொன்னா அது மிகையில்லை.
கண்டிப்பா சார். ஸோ அடுத்ததா வந்து ஒரு கமெண்ட் படிச்சிடலாம் சார். ஐயா, எனக்கு மேஷ ராசி, இவ்வளவு நாளும் கஷ்டம்தான், இனி ஏழரை வரப்பொழுது ஆஹ் செத்தான் சேகர் அப்படின்னு படைத்தவனே பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க சார். இவ்வளவு விரக்தியா பேசியிருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க சார்?
இல்ல இல்ல அதாவது மனிதர்கள் விரக்தி அடைவதற்கு சனி மட்டுமே காரணம் அல்ல.
ம்
ஏதாவது ஒரு காரணத்தை புடிச்சுக்குவாங்க. இன்னைக்கு வந்து லவ் ஃபெயிலியர்னால விரக்தி இருபத்தஞ்சு வயசுல, அதுக்கப்புறம் லவ் சக்சஸ் ஆனதுனால வருத்தம், அது முப்பது வயசுல, அதுக்கு பிறகு குழந்தை பிறக்கலையேன்னு வருத்தம் முப்பத்தி ஒண்ணுல, குழந்தை பிறந்துருச்சேன்னு வருத்தம் நாற்பதுல, இப்படி இது மாறிக்கிட்டே இருக்கும். இதுல எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. வருத்தம் என்பது இருந்துட்டே இருக்கும்.
ம்
ஜனங்களுக்கு என்ன வேணும்னா, எனக்கு ஒன்பது புள்ளி ரெண்டுல தான் இது வேணும், இந்த டைம்ல இது நடக்கணும், முன்னாடி நடந்தாலும் ஒத்துக்க மாட்டேன், பின்னாடி நடந்தாலும் ஒத்துக்க மாட்டேன், அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை.
ம்
லைஃப்ல வந்து என்னன்னா இம்பர்ஃபெக்டா இருந்தா தான் அது லைஃப், அது பர்ஃபெக்டா இருந்தா அது பேர் லைஃபே கிடையாது.
ம்
மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கடுமையான காலகட்டங்கள், அதாவது welcome to the party அப்படிங்கிற மாதிரி சனியுடைய ஆதிக்கத்துக்குள்ள வந்தாலும் கூட நீங்க அற்புதத்தை பார்க்கணும். மேஷராசியுடைய பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். மேஷராசியுடைய ஆறாம் இடத்தை குரு பார்க்க போறார். மேஷராசியுடைய நிறைய, அதாவது மேஷராசிக்கு நிறைய நல்ல காலங்கள் நடக்க போகுது. மேஷராசியுடைய ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பதினோராம் வீடுகளை பார்க்கக்கூடிய குரு பகவான் எண்ணற்ற யோகங்களை வழங்குகிறார். குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற பார்வைக்கு தான் பலம் அதிகம். அந்த விதத்துல களத்திரஸ்தானத்தை ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை, லாபஸ்தானத்தை எல்லாம் பா முக்கியமான திரிகோணஸ்தானங்கள் எல்லாம் பார்க்கிறார். அப்படிங்கிறதுனால மேஷராசிக்கு சனி ஒரு பக்கம் அடிதடியை கொடுத்தாலும் அவர் பன்னெண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால அதுல ஒரு யோகமும் இருக்கு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல விஷயம் நடக்கும். அதே சமயத்துல குரு பார்வையினால, அதாவது நீ உற்றுப்பா படையப்பா, நீ எல்லாமே அரசாங்கமே அவங்க பக்கம்பா அப்படின்னும் போது குரு வந்து சொல்றாரு, அட பாவி ஆண்டவனே ஓம் பக்கம்தான். அந்த அளவுக்கு மேஷராசிக்கு அற்புதமா இருக்கு.
Okay sir. So அடுத்த நேயர் வந்து அழைப்புல இணைஞ்சிருக்கிறாங்க, அவங்க கிட்ட பேசிடலாம் சார்.
வணக்கம், திருவருளை அனைத்து அழைத்தமைக்கு நன்றி சார். பேசுங்க.
ஹலோ.
வணக்கம்
ஹலோ, டாக்டரை மீட் பண்ணணும், காண்டாக்ட் பண்ணணும்.
சார், கொஞ்சம் சத்தமா பேசுங்க சார்.
ஹலோ டாக்டரை நான் காண்டாக்ட் பண்ணணுமாக்குது, பர்சனல் விஷயம்.
Okay sir. Sir இப்போ வந்து அடுத்ததாக வந்து நம்மளுடைய நேயர்கள் சொன்ன கமெண்ட்டையும் படிச்சிடலாம் சார். சிம்ம ராசி மகன் நட்சத்திரத்துல இருக்கேன், எனக்கு வந்து எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? அதை பத்தி சொல்லுங்கன்னு கேட்டிருக்கிறாங்க சார்.
கண்டிப்பா. அதாவது சிம்ம ராசி நேயர்களுக்கு இப்ப அஷ்டம சனி தொடங்குது கோச்சார ரீதியா.
ம் ம்
குழந்தை பாக்கியத்துக்கும் அஷ்டம சனிக்கும் ஏழரை சனிக்கும் சம்பந்தமே கிடையாது. தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை தான் நம்ம பார்க்கணும். அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல லக்னம் லான்னு போட்டிருக்கிற அஞ்சாம் இடத்தை பார்க்கணும், புத்திரஸ்தானத்தை பார்க்கணும், குரு பகவானுடைய நிலைமையை பார்க்கணும், புத்திர காரகன். இதை வச்சும் தசாபுக்திகள் இப்ப என்ன நடக்கிறது அப்படிங்கிறத வச்சும் குழந்தை பாக்கியம் எப்ப அமையும் அப்படிங்கிறத துல்லியமா சொல்ல முடியும். ஆக தனிப்பட்ட நீங்க ஜாதகத்தை வந்து கன்சல்டேஷன் வரும்போது தான் அதை பார்த்து சொல்ல முடியும். எங்ககிட்ட தான் வரணும் இல்லை, எந்த ஒரு ஜோதிடர்கிட்டயும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கூட நீங்க போய் கேட்கலாம். கேட்கறது தான் ஒரு சரியான வழிமுறையா இருக்கும்.
ம். சரி, இப்ப வந்து நம்ம இந்த கேள்வியை படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நம்மளுடைய முன்னாடி பதிவுகள்லேயே வந்து சொல்லியிருந்தோம் சார், சனி பகவானை வந்து எப்படி வழிபாடு பண்ணணும், சனி பகவானினுடைய மனசு குளிரணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் கூட நம்மளுடைய நேயர் அதை கேள்வியை கேட்டிருக்கிறாங்க சார். இன்னைக்கு சனி பெயர்ச்சி, இன்னைக்கு நான் வந்து சனி பகவானை எப்படி வழிபாடு பண்ணணும்? ஏன்னா வந்து திருநள்ளாருக்கு வந்து இன்னைக்கு பூஜை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, அப்ப நான் வீட்டிலேயே வழிபாடு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க சார்.
தாராளமா பண்ணலாம்.
ம்
சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்க திருநள்ளாறுல வேரோட பேத்துட்டு வந்தா கூட அதுல கிடைக்காத நன்மைகள் கூட அவருக்கு பிடிச்ச மூணு விஷயங்கள் இருக்கு.
ம்
எளிமையா இருக்கிறது சனிக்கு பிடிக்கும். அதாவது பி சிம்பிள்பாங்க, பகட்டா இல்லாம எளிமையா நடந்துக்கிறது, எளிமையா பேசுறது, எல்லாருக்கிட்டையும் மரியாதை கொடுத்து நடந்துக்கிறது. சனி பகவானுக்கு இரண்டாவது பிடிச்ச இன்னொரு விஷயம் வந்து பழக்க வழக்கங்கள்ல மாற்றம். நீ வந்து நீதி தவறாமல் இருப்பது.
ம்
அவரே ஒரு நீதிமான். துலாம் ராசி வந்து தராசு, அந்த இடத்துல வந்து உச்சம் பெறுகிறார், நீதியை கொடுக்கக்கூடிய இடத்துல. அப்ப அது ரெண்டாவது. மூணாவது தர்ம காரகன். அவர் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாக ரிஷபத்திற்கும் சரி நல்ல ஒரு நல்ல நிறைய தான தர்மத்தை வந்து போட்டிருக்கின்ற ஒரு தெய்வமாக அவர் வரார். அதனால ஜீவனஸ்தானத்துக்கும் அதிபதியா வரார். அந்த ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியா வரக்கூடிய தர்மகாரகனான சனி பகவான் நீங்க எந்தெந்த வகையில தர்மம் செய்ய முடியுமோ, அதாவது இந்த தர்மம் அந்த தர்மம் இல்லை, அன்னதானம், ஒரு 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 படிப்புக்கு கல்விக்கான தானங்கள், ஆடைகள் தானம், எதை செஞ்சாலும் உங்களுக்கு நன்மைகளை பயக்கக்கூடியவராக வராரு. கோடி கோடியா செலவு பண்ணுங்கிற அவசியம் இல்லை.
ஓகே சார். ஸோ அடுத்த நேயர் அழைப்புல இருக்கிறாங்க, அவங்க கிட்ட பேசலாம் சார். வணக்கம், திருவருளை அழைத்தமைக்கு நன்றி சார். வணக்கம் வணக்கம், நேரில் இணைஞ்சிருக்கிறீங்க.
சார் வணக்கம் சார்.
சார் கிட்ட என்ன சந்தேகம் கேட்கணும் சார் சனி பயிற்சி பத்தி?
வணக்கம் சார், நான் ஈரோடுல இருந்து குமார் பேசுறேன்.
ம் சொல்லுங்க சார்.
சார், எனக்கு வந்து இப்போ மகர ராசி அஹ், சனி ஏழரை சனி வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்படுறோம்.
ம் ம்
இதுக்கப்புறம் வந்து லைஃப் ஏதாவது ஒரு மாற்றம் வருமா? ஏன்னா நிறைய மனக்குழப்பங்கள், இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்கு.
ம் ம்
இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மாற்றம் வருமா? பாக்குற வேலையை வந்து கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு நிறைய சொன்ன சந்தேகங்கள் இருக்கு.
ம்
இதுக்கு ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பா.
ம்.
அதாவது மகர ராசிக்கு நம்ம இதுக்கு முன்னாடி கூட சொன்னோம், இதே ஒரு லைவ் ரிலேல சொல்லியிருக்கோம். மகர ராசிக்கு வந்து நல்ல காலத்துக்குள்ள நீங்க என்டர் ஆறீங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து மனக்குழப்பங்களுக்கும் சனி பயிற்சிக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னா நூறு சதவிகித தொடர்பு இருக்கு. மனம் என்பது சந்திரன். சந்திரனை சனி விழுங்கும் போதுதான் அது ஏழரை சனினே சொல்றோம். அப்ப சனி பயிற்சி வந்து இந்த மனசை வந்து சனி விட்டுட்டு போறாரு, ஏழரை சனி முடியுது. அவர் மீதான தாக்கம், அதாவது மன எண்ணங்கள்ல இருந்து, சோர்வடைகிறதுல இருந்து, சரியான விதத்துல தவறான முடிவுகளை கரெக்டா எடுக்கிறதுல இருந்து இதெல்லாம் இதெல்லாம் மாறும். தவிர சனி பகவான் வந்து வேலை தொழில் காரக நபர், வேலைக்கு உண்டான கிரகமே சனிதான். இப்ப வேலை மாற்றங்கள் என்பது மகர ராசி என்பவர்களுக்கு இயற்கையிலேயே இப்ப நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏழரை சனி வந்து இப்பதான் தொடங்குது. இதுக்கு முன்னாடியே அவர் கஷ்டப்பட்டிருக்காருன்னா அந்த சனி பயிற்சிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
Thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.